ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூவரசம் பட்டையில் தைலம் ரெடி பண்ணுறோம். இது எதுக்காக அப்படின்னா, தோல் சம்மந்தப்பட்ட, அதாவது வெண்புள்ளிக்கு வந்து எந்த மருந்துமே அவ்வளோ சீக்கிரத்தில் குணமாகாது. ஆனால் அந்த பூவரசம் பட்டையில் வந்து தயாரான ஆயில் வந்து இது சரி பண்ணுங்க. நீங்கள் இதை உள் மருந்தாக எடுத்துக்கிறது எப்படின்றத நான் சொல்கிறேன். இது வந்து வெளிப்பூச்சிக்கு தான் இந்த தைலம். பூவரசம் பூ, பூவரசம் உள்பட்டை. உள்பட்டையை வந்து நம்ம பிரித்து எடுக்கும்போதே இங்கே பாருங்கள், அந்த பட்டையில் நான் பிரித்து எடுக்கல, வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இந்த மாதிரி திரவம் வரும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும். இதுதான் வந்து நம்ம தோலில் ஏற்படுற தேமல், வெண்தேமல், இந்த மாதிரி பிரச்சனையை வந்து சரி செய்யக்கூடிய மூலிகை மருத்துவ குணம் வந்து இந்த திரவத்தில் தான் இருக்குது. இந்த பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ அந்த பூவில் தெரியும். இந்த பாருங்கள், இதுதான். இதை நம்ம வந்து ஊற வைக்கணும். 48 நாள் வந்து வெயிலில் வச்சு, 48 நாள் வெயிலில் வச்சு ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கப்புறம் எடுத்து இதை பூசிட்டு வந்தோம் அப்படின்னா, உதட்டில் இருந்தால், உதட்டில் தான் அதிக பேர்த்துக்கு வந்து உதட்டில் தான் இருக்கும். ஏன்னா மென்மையான இடத்துல வந்து சீக்கிரமாக பரவுங்க அது. இப்போ வெண்புள்ளி, தேமல், இந்த மாதிரி தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இது வந்து குணப்படுத்தி தந்துடும். இதை நம்ம எப்படி பயன்படுத்தணுங்கிறதே நான் சொல்கிறேன். நைட்டு வந்து நீங்கள் இதை தூங்குறதுக்கு முன்னாடி உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு காலையில் எந்திரிச்சு கெமிக்கல் நிறைந்த சோப்பு வந்து குளிக்காமல் மூலிகை குளியல் பொடியை வச்சு நீங்கள் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இது வந்து நாளடைவில் வந்து போயிடுங்க. இதனால நிறைய பேர்த்துக்கு வந்து மேரேஜ் ஆகாமல் இருக்குது. இதனாலேயே ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பாங்க. இது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வை வந்து இந்த பூவரசம் தைலம் தருங்க. இது நம்மக்கிட்ட கிடைக்கும். உங்களுக்கு யாருக்காவது தேவை அப்படின்னா நீங்கள் நான் டயல் பண்ணி வாங்கிக்கிடலாம் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு. சரிங்களா? ஓகே. வேறு இப்போ வந்து உள் மருந்தாக எடுத்துக்கிறது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். வேப்பம்பட்டையும் பூவரசம்பட்டையும் சரிசமமாக எடுத்து உள் மருந்தாக எடுத்துக்கணும். அது எவ்வளோ அளவுன்றதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.